அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு: கணினி யுகமும் கன்னித்தமிழும். கணினி யுகத்திலும் கலப்படம் செய்ய முடியாத சீரிய தமிழை என் சிந்தையில் ஏற்றி வணங்கி மகிழ்கின்றேன். கணினி உலகிலும் காணாமல் போன பல மொழிகள் உண்டு. ஆனால் காலங்கள் மாறினாலும் கற்பு மாறாத கன்னி தமிழே, கணினி யுகம் வந்தாலும் கம்பனிடம் போட்டியிட முடியாத காப்பிய தமிழே, விண்ணை முட்டும் நவீனத்திலும் வீழ்ந்திடாத வீரத் தமிழே, என் சங்கத் தமிழே. கணினி உலகில் கலப்பட மொழிகளெல்லாம் காணாமல் போய்விட இன்னும் கன்னியாகவே உலாவரும் எங்கள் தமிழ் மொழி. எல்லா மொழிகளுக்கும் விளக்கம் சொல்லும் கணினி கூட செம்மொழியான எங்கள் தமிழ் மொழியின் முன் திணறுகிறது. அறம் பாடி குறள் படைத்த வள்ளுவத் தமிழே, குறளோவியம் தந்த குவளை தமிழே, சிலப்பதிகாரத்தையே சினுங்க வைத்த பூம்புகார் படைத்த கலைஞரின் கரங்களில் தவழ்ந்த கன்னி தமிழே. கணினியே, நீ பட்டனை தட்டினால் பணத்தை அள்ளி தருவாய். என் தமிழ் பாட்டனை தட்டினால் இலக்கியத்தை அள்ளித் தரும் என் தமிழ் மொழிக்கு ஈடு எதை தருவாய்? உன் மொத்தத்தையும் கொடுத்தாலும் உனக்கு எட்டா உயரத்தில் பட்டொளி வீசி பறப்பதுதான் எங்கள் தமிழ். இது புலவரின் கரங்களில் புகுந்த தமிழ். இது கவிஞரின் கற்பனையில் கரைந்த தமிழ். எங்கள் கலைஞரின் உயிரில் கலந்த தமிழ். நன்றி, வணக்கம்.